சோனியா காந்தி தன்னுடைய உயிலை எழுத தொடங்கி விட்டார் அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். இது பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்கள் என்ன?
உண்மையான தகவல் தான். சோனியா காந்தி அம்மையார் தன்னுடைய இரண்டு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், இரண்டு வழக்கறிஞர்கள் மூலமாக கடந்த ஒரு மாதமாக இது பற்றியான விலாவாரியாக பேசிக்கொண்டு வருகிறார். கடந்த இரண்டு மாதங்களாக தன்னுடைய மகள் பிரியங்கா காந்தியிடம் கலந்து ஆலோசித்து இதை இதையெல்லாம் செய்ய இருக்கிறேன், இதை இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்லி ட்ரஸ்டுக்கு வந்து நீங்க சில பேர் இன்க்ளூட் பண்ணலாம். அதுல பிரியங்கா காந்தியுடைய மகன் இப்பதான் பதினெட்டு வயதாகுது, அவங்களையும் சேர்க்கலாமான்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
சோனியா காந்தி என்ன உயில் எழுதிட்டாங்களா?
இது இது ஒரு ரெண்டு மூணு மாசம் ஆகும் சீனிவாசன்.
பிரியங்கா காந்திக்கு நிறைய கொடுக்க போறாங்களா, இல்லாட்டி பிரியங்கா உடைய மகளுக்கோ மகனுக்கோ கொடுக்க போறாங்களா, இல்லாட்டி ராகுல் காந்திக்கு ஏதாவது பங்கு கொடுக்க போறாங்களா? என்ன மாதிரி ஐடியா வச்சு
இந்த பைனான்சியல் லெகசி எல்லாம் பிரியங்கா காந்தி, பொலிட்டிக்கல் லெகசி வந்து ராகுல் காந்தி கிட்ட போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அந்த அம்மையாருடைய ராஜ்யசபா டேர்ம் முடிய போகுது இன்னும் ஒரு வருஷத்துல. அப்போ என்ன பண்ணுவாங்க, she wants to take complete rest. அவனுக்கு உடல்நிலை சரியில்லை, எண்பது வயதாகி விட்டது, பக்கத்தே இருக்கு, இத்தாலி போயிட்டு வந்துடலாம், அங்க வீடு வாசல் இருக்கு, ஏற்கனவே சிம்லாவை கட்டி வச்சாங்க. ஒரு இந்தியாவை பத்து வருடம் உலுக்கிய சக்தி நேஷனல் அட்வைசரி கவுன்சில்ல போட்டு என்ன பண்ணாங்க, she was like prime minister. அதெல்லாம் இப்ப கொஞ்சம் சுருங்கி விட்டது. காங்கிரஸ் தோல்விக்கு பிறகு அவங்க மனநிலை தொடர்ந்து இந்தியாவில் இருப்பதா இல்லையா என்பதுதான் என்னுடைய சுருக்கமான கருத்து சீனிவாசன்.
இந்த இந்த வில்லனுடைய ஆஃப் ஷூட்டுங்கிறது சோனியா காந்தி இந்தியாவில இருந்து வைண்ட் அப் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி பாக்குறீங்க.
அந்த மாதிரி போகக்கூடும்.